பிரசித்த நொத்தாரிசு ஒருவருக்கு கையடக்க தொலைபேசி மூலம் அச்சுறுத்தல் புரிந்து அவரது கடமையை புரிய விடாது இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்டுள்ள மேல் நீதிமன்ற நீதிபதியின் வாக்குமூலத்தை பெற்று இறுதி அறிக்கை அல்லது பிராதை தாக்கல் செய்ய எதிர்வரும் பிப்ரவரி 11ஆம் தேதி வரை மறு தவணையிட்டு கல்முனை நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த வழக்கானது புதன்கிழமை 21ஆம் தேதி கல்முனை நீதிவான் நீதிமன்ற நீதிபதி கௌரவ KLM Sajid முன்னிலையில் திறந்த மன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட வேளை பெரிய நீலாவணை போலீசார் சமர்ப்பணங்களை மேற்கொண்டு இவ்வழக்கில் சந்தேக நபரது வாக்குமூலத்தை இன்னும் பெறவில்லை எனவும் போலீஸ் சட்டப்பிரிவுக்கு அனுப்பிய கோவைக்கான ஆலோசனை கிடைக்கப்பெற வேண்டியுள்ளதாகவும் அது கிடைக்கப் பெற்றவுடன் மன்றுக்கு அறிக்கையிட வேறு தினமொன்றினை வழங்குமாறு கோரியிருந்தனர். மேற்படி சமர்ப்பணத்திற்கு தனது ஆட்சேபனையை பதிவு செய்த பிரத்யட்சிக முறைப்பாட்டாளர் சார்பிலான சட்டத்தரணி முபாரக் அஸ்லம் சமர்ப்பணங்களை மேற்கொண்டு குறித்த இவ்வழக்கிலே சந்தேக நபரின் வாக்குமூலத்தை பெற்று இறுதி அறிக்கை அல்லது பிராது சமர்ப்பிக்குமாறு கடந்த தவணையில் இக்கௌரவ மன்றினால் தெளிவான கட்டளை ஆக்கப்பட்டிருந்தும் வழக்கு தொடரான பெரிய நீலாவணை போலீசார் தொடர்ந்தும் இவ்வழக்கை தாமதப்படுத்தும் நோக்கோடு மீண்டும் மீண்டும் தினம் கோரி வருவதாகவும் குறித்த இவ்வழக்கில் நீதியை கண்டடையும் பொருட்டு சந்தேக நபரின் வாக்குமூலத்தை பெற்று இறுதி அறிக்கை சமர்ப்பிப்பதற்கான கட்டளையை ஆக்குமாறு மன்றை கோரியிருந்தனர். இருபக்க சமர்ப்பணங்களையும் கேட்டறிந்த மன்றானது சந்தேக நபரது வாக்குமூலத்தை பெற்று வழக்கின் இறுதி அறிக்கையை மன்றில் தாக்கல் செய்யுமாறு கட்டளையாக்கியது. இவ்வழக்கானது மீண்டும் எதிர்வரும் பிப்ரவரி 11ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக பிரத்யட்சக முறைப்பாட்டாளர் சார்பில் மன்றில் தோன்றிய சட்டத்தரணி எமது செய்தியாளர் பாக் ஷிஹானிடம் குறிப்பிட்டார்.